உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
போன மந்த் வந்து மீனராசிக்காரர்களுக்கான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திருந்தோம். ஸோ அவங்க எல்லாருமே கேட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
கோவில் சொல்றேன்னா போவாங்க இல்லையா? அப்படி போறவங்க அவங்க வாழ்க்கையில மாற்றம் அடையணும்.
ஸோ அவங்களுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
உங்க எல்லாருமே வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், ஒரு ரிலீஸ் ஜாக்பாட் அடிக்கணும்னு வைங்களேன். நம்ம நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் விடிய காத்தால சனிக்கிழமையில முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க சொல்லுங்க.
ம். இந்த மாதிரி நேரத்துல என்ன விஷயங்கள் பண்ணா உங்களுக்கு சக்சஸ் ஆகும் சார்?
எஸ், மீனராசிகள் எல்லாருமே வெளிநாடு வாய்ப்புகள் நிச்சயமா உண்டுமா. சந்திரன் மேல ராகு கிராஸ் பண்ணும்போது ஃபிளைட் ஏறணும் ஒரு ஜாதகர். மல்லிப்பூ இல்ல முல்லைப்பூ உதிரி பூவை கரெக்டா ஆசீர்வாதம் அவங்க கையால ஆசீர்வாதம் பண்ண சொல்லணும். கீழே விழுந்து சாஸ்தாங்கமாக விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்க. மக்கள் சேவை தான் மகேச சேவை. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்பொழுது அந்த இறைவனே வாழ்த்துறதுக்கு உண்டான சமம் கிடைக்கும். ரெண்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் மேடம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆஹ் சார், ஏற்கனவே நம்ம போன மந்த் வந்து மீனராசிக்காரர்களுக்கான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியில வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருமே கேட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்ம போட்டு ஒரு மாசம் ஆயிடுச்சு, ஏன் இவ்வளவு காலம் டிலே ஆயிருக்கு சார்?
நான் ஏன் வந்து வீடியோ ரொம்ப லாங் டைம் எடுத்து போடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய நோக்கம் வந்து மீடியாவில் நம்ம முகத்தை காட்டிக்கிட்டே இருக்கணும்.
ம்
நம்ம முகத்தை காட்டலன்னா மக்கள் மறந்துடுவாங்க, இல்லைன்னா நம்மளுக்குன்னு ஒரு ஷெட்யூல் நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்மளுடைய நோக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு குக்கிராமம் ஒரு இடத்துல ஒரு ஃபேமிலி நம்ம வீடியோவை பார்க்கும்பொழுது நம்மளுடைய கருத்துக்களை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ம்
நம்ம ஒரு கோவில் சொல்கிறேன்னா போவாங்க இல்லையா?
ஆமா.
அப்படி போகிறவங்க அவங்க வாழ்க்கையில மாற்றம் அடையணும்.
ம்
ஒரு ஜாதகம் தெரியாது, ஒருத்தருடைய பேர் தெரியாது, அவங்க என்ன ஊருன்னு தெரியாது, நமக்கு அறிமுகம் இல்லாத ஒரு நபர் ஏதோ ஒரு இடத்துல நம்மளுடைய வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணி பலனடைஞ்சாதான் நம்ம வீடியோ போடுறதுக்கு உண்டான பலனே உண்டு இல்லையா?
ம். ம்.
நம்மளுடைய நோக்கம் என்ன? மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
நம்ம டைரெக்டாக அது ஒரு ஆள்கிட்ட சொல்ல முடியாது. இப்போ வீடியோவாக பதிவிட்டோம்னா பலதரப்பட்ட மக்கள் ஒரே நேரத்தில் பார்ப்பாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட மக்கள் பலனடைவாங்க, பயனடைவாங்க. அப்போது இந்த பலனடைய வேண்டும் பயனடைய வேண்டும் என்றால் ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீடியோவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஸ்க்ரீனுக்கு முன்னாடி ஒரு, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அது ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அந்த ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எப்படி ஸ்டேஜ் அடிக்கிறது, மைக் எங்கே வைக்கிறது, எத்தனை பேருக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்ணுறது, இதெல்லாம் இருக்குது.
ம்.
அவங்களாம் ஸ்க்ரீனில் தெரியவே மாட்டாங்க.
ம்.
ஆனால் அவங்களாம் ஒர்க்கராக தான் இருப்பாங்க.
ம்.
அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த வீடியோவோடைய ரிசல்ட்டை நம்ம தெரிஞ்சு தான் போஸ்ட் பண்ணணும்.
ம். ம்.
இப்போ மீன ராசிக்கு நான் ஒரு தீர்வு சொல்ல போகிறேன் அப்படின்னா அதோடைய ரிசல்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை வந்து மக்கள் வந்து கண்மூடித்தனமாக, அதுவும் நம்மளை ஃபாலோ பண்ணுற ஒரு ரசிகர்கள் கூட்டம் என்ன சொன்னாலும் செய்ய தயாராக இருக்கும்போது நம்ம மிக கரெக்டான வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம ரொம்ப அதை பற்றி பைகாட் பண்ணணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி ரிசர்ச் பண்ணணும், அது சார்ந்த விஷயங்களுக்கு ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ணாத நிச்சயமாக அனுபவம் கிடைக்காது, அனுபவம் வராது.
ம்.
இதெல்லாம் செய்து முடித்து நம்ம ஒரு வீடியோ ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இவ்வளோ காலகட்டங்கள் எடுக்கிறது தான் உண்மை.
ஓகே.
சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு வந்து மீன ராசி நேயர்கள் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, கஷ்டங்கள் விரயங்கள் நடக்க போகுது, ஜஸ்ட் இப்படி இது வந்து நான் விரும்பவில்லை, நான் யாரும் குறை சொல்ல விரும்பவில்லை.
ம்.
எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இந்த நாட்டில் பல பேர் பல விஷயத்தில் சாதித்துள்ளார்கள். இப்போ விவேகானந்தருடைய பேர் இன்னைக்கு இருக்கு, ரமண மகரிஷியோடைய பேர் இன்னைக்கு இருக்கு, வள்ளுவருடைய பேர் இன்னைக்கு இருக்கு.
ம்.
ஏதோ ஒரு விஷயத்தை இந்த நாட்டுக்காக தியாகம் செய்திருக்கார்கள் இல்லையா?
ம்.
இன்னைக்கும் பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளையை ஆர்மியில விட்டுருக்காங்க இல்லையா?
ம். ம்.
புரியுதுங்களா? யாரோ ஒருத்தவங்க நாட்டுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை தியாகம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் ஒவ்வொரு நேரமும். நம்ம எவ்வளோதான் இந்த கலிகாலம் மோசம் என்று சொன்னாலுமே இதுலேயும் மனிதாபிமானத்தோடு தான் பல இடங்கள்ல பல விஷயங்கள் தியாகத்தோட தான் இந்த உலகம் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸில் தான் இயங்கிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ நம்ம பிறந்திருக்கோம்னா நம்ம இந்த உலகத்துக்கும் இந்த உலக மக்களுக்கும் எதனா ஒன்று செய்ய கடமைப்பட்டிருக்கோம்.
ம்.
இதுதான் உண்மையான விஷயம்.
Okay sir.
அப்போ பத்தோட பதினொன்னா நம்ம ஒரு ஜோதிடரா இல்லாத நம்ம ஒரு யூனிக்கா ஜோதிடம் என்பது உண்மை, அதாவது ஜோதிடத்தை பொய் என்று சொல்பவர்களே இல்லை இல்லை ஜோதிடம் உண்மைதான் என்று என்று சொல்கிறார்களோ அன்றுதான் நம்மளுடைய வெற்றி என்பதுதான் என்னுடைய ஒரே நோக்கம்.
ம்.
ஸோ நம்மளுடைய நோக்கம் என்ன? நிச்சயமா வழி தெரியாத நிற்கிறவங்களுக்கு கையில் டார்ச் லைட்டு கொடுத்து அவங்க வீடு போய் சேர வைக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
ஓகே.
அதுக்காக தான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோம், அதுக்காக தான் நம்ம ரிசர்ச் பண்ணுறோம், அதுக்காக ட்ராவல் பண்ணுறோம். ஸோ மக்கள் பலனடையணும், பயனடைய வேண்டும். இந்த நாட்டில் எவ்வளோ பேருடைய வ உ சி சிதம்பரனார் மாரி, எவ்வளோ செக்கு எடுத்த செம்மல் மாரி எவ்வளோ பேர் இந்த நாட்டுக்காக தியாகம் செஞ்சுருக்காங்க. நம்ம ஒன்றும் செய்யலை. நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம சம்பாதிக்கணும், நம்ம கார் வாங்கணும், நம்ம வீடு வாங்கணும், இன்க்ளூடிங் மீ எல்லாருக்குமே என்ன பண்ணணும், ஒரு அபிலாசையில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாருமே.
ம் ம்
ஆனால் அந்த அபிலாசையை உடைத்து, அதாவது இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு தான் ஒரு விஷயத்தை கொடுக்குமா.
ம்
இதை நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாருமே.
ம்
நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த பிரபஞ்சம் கொடுத்துருச்சின்னு சந்தோஷப்படுவோம். ஆனால் அதுக்கு பின்னாடி அந்த பிரபஞ்சம் ரிட்டர்ன் எவ்வளோ எடுக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு கொடுக்கறத நினச்சி கூட நம்மளுக்கு சந்தோஷம் வராது.
ம் ம்
ஸோ இந்த விஷயத்தை நாம் நாளுக்கு நாள் நான் உணர்றேன். அதனால் ஏதோ ஒரு விஷயத்தை இந்த மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து இந்த இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி ஒரு வீடியோவை நம்ம போடுறதுக்கு டைம் எடுக்கணும்.
ஓகே சார். அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு நீங்க போன வீடியோல சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் சார்.
நிச்சயமாமா. இப்போ என்னன்னா, நிறைய பேர் வந்து மீன ராசிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஏழரை சனி ஸ்டார்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஏழரை சனி ஸ்டார்ட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்பொழுதுமே இப்போது நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் தான் ஜாம்பவான், நான் முற்றும் துறந்த ஞானி அப்படிலாம் நான் சொல்லலை.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ரிசல்ட் உண்டுமா?
ம் ம்
இல்லை இன்னொரு ஜோதிடரை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா தயவு செய்து அவரை மட்டுமே ஃபாலோ செய்யணுமா?
ம் ம்
ஒரு டாக்டரு தன் பேஷண்ட்டை எப்படி காப்பாற்றணும்னு ரெகுலராக பார்க்குற டாக்டருக்கு தெரியும்.
ஓகே.
ஹெச்பிஏஒன்சியில் எவ்வளோ லெவல் குறைஞ்சிருக்கு, இந்த மாதம் எவ்வளோ கூடியிருக்கு, மெட்ஃபார்மினில் எப்படி டோஸை கம்மி பண்ணி கொடுக்கலாமா, இல்லை சைடில் வந்து சத்து மாத்திரை சேர்த்து கொடுக்கலாமா அப்படின்ட்டு ரெகுலர் டாக்டருக்கு தான் தெரியும்.
ம் ம்
ஒரு அட்வொகேட்டுக்கு போனால், ஒரு ரெகுலர் அட்வொகேட்டுக்கிட்ட போனால் தான் இந்த கேஸை எப்படி டீல் பண்ணி முடிக்கலான்னு தெரியுமா? சும்மா யூடியூப்பை தட்டினா ஆயிரம் விஷயங்கள் வருமா, எல்லாத்தையும் ஒரே டைமில் செஞ்சு வரக்கூடிய விஷயமும் வராத போயிடும்.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பசி, தூக்கம், காமம் இந்த மூணு இருக்கிற வரைக்கும் யாரும் வந்து ஞானின்லாம் சொல்லிக்க முடியாது. என்கிட்ட கடவுள் பேசுகிறாரு, நான் கண்ணு மூடி உட்காந்தா கடவுள் எனக்கு காட்சி தருவாருலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம் ம்
இதெல்லாம் கடந்து போகணும். இதெல்லாம் கடந்தவங்க தரையில் படுத்தாலும் தூங்கணும், பெட்டில் படுத்தாலும் தூங்கணும், பசி எடுக்காத நிலைக்கு போகணும், மூச்சை மட்டுமே சுவாசிச்சு வாழணும்.
ம் ம்
இவங்கள தான் ஞானிகள். இன்றைக்கி நிறைய பேர் வந்து தட்டின ஆயிரம் விஷயத்த பேசுகிறாங்க, கடவுளே நேராக பார்த்தவங்களாம் பேசுகிறாங்க. கிடையாது, எல்லாரும் மனிதர்கள் தான் இங்கே.
ம்
ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயங்கள் இங்கே செஞ்சால் இந்த மாதிரி தீர்வுன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
இப்போ நான் மக்கள்கிட்ட கேட்குற ஒரு விஷயம், இப்போ திருப்போரூர் பற்றி நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம். அதில் நிறைய பேருக்கு ரிசல்ட் எண்பது சதவீதம் பேருக்கு.
ஆமா. ம்
ஏன் இருபது பேருக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா, எப்போவுமேமா நூறு சதவீதம் ஒரு இடத்துல ரிசல்ட் இருக்குன்னா அந்த இடம் பொய்மா, ஃபேக்.
ம்
ஒரு காய்கறி குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அழுகி போனாதான் அது உண்மையான காய்கறி. அது குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகும் அது அழுகி போகவில்லை என்றால் அது ஹைபிரிட், அதில் வந்து ரசாயனம் கலந்துருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
அப்போ எப்பவுமே ஒரு இடத்துல eighty to seventy percentage result கிடைச்சிரும். அந்த ரிசல்ட் நிச்சயமாக திருப்போரூரில் எல்லாருக்குமே கிடைச்சிட்டு இருக்குன்னு ஒரு சந்தோஷம்.
ம்.
அந்த திருப்போரூருக்கு இணையான ஒரு ரிசல்ட்டை குறிப்பாக மீன ராசி அன்பர்களுக்கும் இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம சேர்த்து சொல்லிடுவோம்.
ம்ஹும். ம்ஹும். ம்.
யார் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சந்திரனும் ராகுவும் சேர்ந்திருக்கோ,
ம்ஹும்.
அதாவது அவங்களுடைய ராசி என்னன்னு பார்க்கணும். அவங்க ராசியுடைய சந்திரன் மேலேயே ராகு சேர்ந்திருந்தாலும் இந்த பரிகாரம் ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
இல்லைங்க எனக்கு வந்து சந்திரன் ராகு சேர்க்கை இல்லை, பிறப்பில் நான் மீனராசி அப்படின்றா சூப்பராக ஷூட் ஆகும்.
ம்ஹும்.
இல்லை நான் வந்து ராகுவோடைய சாரத்தில் பிறந்துள்ளேன், எப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம்,
ம்ஹும். ம்.
சதய நட்சத்திரத்துல நான் பிறந்திருக்கேன், இவங்க இருக்கணுமா, இவங்க ஒரு சாரம் நல்லா பார்த்துக்கணும். மீனராசி ஒன்று, சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க ரெண்டு, ராகுவோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம் மூன்று, இப்பொழுது ராகு தசையில் சந்திர புத்தி நடப்பவர்கள் நான்கு,
ம். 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 ம்ஹும்.
இல்லை சந்திர தசையில் ராகு புத்தி நடப்பவர்கள் ஐந்து. இந்த ஐந்து காம்பினேஷன் இருப்பவர்களுக்கு முதல் பிரியாரிட்டி சந்திரன்.
ம். ம்ஹும்.
அந்த சந்திரன் மீன ராசியா இருக்கிறவங்களுக்கு முதல் முக்கியத்துவத்தை கொடுத்துடுறோம்.
ம்ஹும்.
அடுத்தது என்ன கொடுக்குறோம்னா சந்திரன் ராகு இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்து என்ன கொடுக்குறோம்னா ராகுவோடைய சாரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்துட்றோம்.
ம்.
அடுத்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னா ராகு தசையில் சந்திர புத்தி நடக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம்.
ம்ஹும்.
அடுத்து என்ன கொடுக்குறோம்னா சந்திர தசையில் ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு. இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மன ரீதியான பிரச்சனைகள், பொருள் ரீதியான பிரச்சனைகள், பொருள் இழப்புகள், ஷேர் மார்க்கெட்டுகள் இழப்புகள், வெளிநாட்டு பயணங்கள், இல்லிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களை பின்தொடரும்.
ம்ஹும்.
ஆனால் இதில் தப்பிக்க அல்டிமேட் விஷயம் இருக்கான்னா இப்பதான் அதை நம்ம சொல்ல போறோம். நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு வீடியோவில் ஏதோ நம்ம ஜஸ்ட் லைக் தட்டுன்னு தட்டுறோம், ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியன் சொன்னார், செஞ்சு தான் பார்ப்போமேன்னு யாருன்னா நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செய்து உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க. ஒரு நம்பிக்கை என்பது சரணாகதி அப்படின்னு ஒன்று இருக்குமா.
ம்ஹும்.
இப்போ எங்களுடைய வளர்ச்சியெல்லாம் என்னன்னா சரணாகதி தான், யோசிக்க கூட மாட்டோம்.
ம். ம்.
நான் ஒரு விஷயத்தை இப்போ உங்களை நான் நம்பிட்டேன், நீங்கள் குதினா நான் குதிச்சிருவேன், அவ்வளோதான். நீங்கள் ஏன் சொல்கிறீங்க எதுக்கு சொல்கிறீங்கன்னா நான் யோசிக்க மாட்டேன்.
ம்ஹும்.
அதுதான் குரு பக்தி, அதுதான் வந்து உண்மையான ஒரு சீடனுக்கு அழகு.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், நம்பினா முழுசாக நம்பிடணும்.
ம்.
மாறும் இந்த காம்பினேஷன். மீனராசி யார் யாரெல்லாம் மீனராசியாக இருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கீங்களோ, யாரெல்லாம் ராகு தசையில சந்திர புத்தி நடக்குதோ, சந்திர தசையில ராகு புத்தி நடக்குதோ, யாரெல்லாம் திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரமோ, உங்க எல்லாருமே வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், ஒரு ரிலீஸ் ஜாக்பாட் அடிக்கணும்னு வைங்களேன், அடிக்குது ஜாக்பாட் அடிக்குன்னா ஒரே விஷயம் தான்மா, நம்ம நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்
ம்ஹும். ம். ம்ஹும். ம். ம். ம்.
விடிய காத்தால சனிக்கிழமையில முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க சொல்லுங்க.
ம். ம்.
கண்டினியூஸா செவன் வீக்ஸு. சார் எனக்கு ஹெவி பிரச்சனை இருக்குது சார். சரி லெவன் வீக்ஸு சார். இல்லைங்க சார், உண்மையிலே எனக்கு ரொம்ப ஹெவி சார், என்னால் முடியல சார், மன ரீதியான டிப்ரெஷனில் இருக்கேன் சார். Twenty one weeks. இந்த பிரச்சனைகள் இருந்த தடயமே தெரியாத போயிடுமா.
ம்ஹும்.
அதாவது இந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, இதோட தடயமே தெரியாத போயிடும். ஏன் ஏன் நம்ம அந்த இடத்த எடுக்கிறோம், அந்த இடத்த ஏன் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் சொல்றதை விட அங்கே போயிட்டு பலன் அடைவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் அங்கே போவார், போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா, அவரை நம்ம உட்கார வச்சு பேட்டி எடுத்து அவர் கேட்கும்பொழுது இந்த விஷயத்தை பார்ட் த்ரீயாக நம்ம வந்து போட போகிறோம்.
ம். ஆமா. கண்டிப்பா சார். ஏற்கனவே நம்ம திருப்பூர் கோயிலுக்கு போயிருந்தோம்ல சார், அதே மாதிரி இதுவும் நம்ம கண்டிப்பா பண்ணலாம். அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரர்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல என்ன விஷயங்கள் பண்ணா உங்களுக்கு சக்சஸ் ஆகும் சார்?
எஸ்மா, சூப்பரான அற்புதமான ஒரு கேள்வி. என்ன பண்ணால் சக்ஸஸ் ஆகலான்றதை தெரிஞ்சுக்கணும். என்னன்னா மீனராசிகள் எல்லாருமே வெளிநாடு வாய்ப்புகள் நிச்சயமா உண்டுமா.
ம்.
ஏன்னா சந்திரன் மேல ராகு கிராஸ் பண்ணும்போது ஃப்ளைட் ஏறணும் ஒரு ஜாதகர், சரிங்களா?
ம்.
இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துல இருக்கிறவங்களுக்குலாம் விசா எதனா எதிர்பார்த்தீங்கன்னா விசா வரப்போகுது.
ஓகே.
உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு யாருன்னா ஷேர் மார்க்கெட்லயோ இல்லை ஃபண்டு கோடிக்கணக்கில் ஃபண்டு வரணும்னு வெயிட் பண்ணீங்கன்னா ஃபண்டு வரப்போகுது. இப்போ என்ன சொல்லுவாங்க, இப்போ நானே சொல்றேன், மீன ராசிக்கு நேரம் கொஞ்சம் டைம் பேடாக இருக்கு.
ம்.
ஆனால் இது யாருக்கு பேடாக இருக்குன்னா பாதிக்கப்படாத புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீனராசிக்கு தான் ஆபத்து.
ம்.
ஆல்ரெடி அடி வாங்கின மீனராசிக்கு இந்த ராகு யோகத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளோட ரிசர்ச். அப்போ என்னன்னா வெளிநாடு வாய்ப்புகள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
ஆனால் ஷேர் மார்க்கெட் விஷயத்தில் உஷாரா இருக்கணும்.
ம்.
நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ராகு கிராஸ் பண்றதுனால மூதாதையர்களுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். யார் வயசான பெரியவர்கள், தாத்தா ஆயா பாட்டி மூதாதையர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள்கிட்ட கிழக்கே நிற்க வைத்து, கிழக்கே இருந்து தான் சூரியன் வராரு இல்லையா, பூமி சுத்துது, அதனால சூரியன் ஃபிக்ஸடாக இருக்கிறதுனால சயின்ஸ் அது வேற, நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி பேசிடுவோம்.
ம். ம்.
மல்லிப்பூ இல்லை முல்லைப்பூ உதிரி பூவை கரெக்டாக ஆசீர்வாதம் அவங்க கையால் ஆசீர்வாதம் பண்ண சொல்லணும். கீழே விழுந்து சாஸ்தாங்கமாக விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்க. மக்கள் சேவை தான் மகேச சேவை. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்பொழுது அந்த இறைவனே வாழ்த்துறதுக்கு உண்டான சமம் கிடைக்கும். ரெண்டு.
ம்ஹும்.
மூணாவது விஷயம், இப்போ நம்ம சொல்லியிருக்க கோவில் வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில். விடியற்காத்தால சனிக்கிழமையில விடியற்காத்தால முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனம் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ அந்த ராகு கிராஸ் ஆகுறாரு, சந்திரனை ராகு கிராஸ் பண்றாரு. இந்த தான் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா கோவிலை திறந்த உடனே கோபூஜை செய்வாங்க.
ஓகே.
மா மாடுக்கு இருக்கக்கூடிய அந்த நான்கு கால் மிருகம் ராகுவின் பரிகாரத்துக்கு இருநூறு சதவீதம் பலிக்கும்.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
நான்கு கால் மிருகத்தோடைய பரிகாரம் ஒரு மனிதனுக்கு இருநூறு சதவீதம் மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
நீங்கள் நான் வாஸ்து பார்க்க நிறைய வெளியூர் போகிறதுனால சொல்கிறேன், பெரிய பெரிய ஜாம்பவான் வீட்டுகளுக்கெல்லாம் நான் பேர் சொல்லக்கூடாது, ப்ரைவேசி முக்கியம் என்பதனால் போகும்பொழுது அவர்கள் வீட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் கோசாலை தனியாக அமைத்து வைத்திருப்பார்கள்.
ம். ம்ஹும்.
எப்படி ஒருத்தர் தொடர்ந்து கோடீஸ்வரராக இருக்காருன்னா இதெல்லாம் காரணம் இருக்குமா?
ஓகே.
ஸோ அந்த கோவில் நடை திறந்த உடனே கோபூஜை செய்த பிறகுதான் ஆஞ்சநேயருடைய திரையை திறக்கிறாங்க.
ம்ஹும்.
நிறைய பேர் நீங்க கூட்டத்தில் நிற்கிறவங்க கோபூஜை பார்க்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் வருத்தப்பட வேண்டாம்.
ம்.
கோபூஜை வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேர் தான் பார்க்க முடியும்னு வச்சுக்கோங்க.
ம்.
சார் நான் மீனராசி சார், விடிகாத்துல போயிட்டேன், லைன்ல நின்னா கோபூஜை பார்க்க முடியும், ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம்.
ம்.
விடிய காத்தால கோபூஜை நடக்கிற டைம்ல நீங்க அங்க இருந்தா போதும், அந்த மணி ஓசை கேட்டால் போதும்.
ம்ஹும்.
நீங்க பார்க்கணும்னு பிரார்த்தனை இருந்தா பார்க்க போறீங்க. இந்த ஒரு வாரம் பார்க்க முடியும்னா அடுத்த வாரம் பார்க்க போறீங்க.
ம்.
ஆனால் பார்த்து விட்டால் இருநூறு சதவீதம் பிரச்சனை தீர்ந்து விட்டது என்பதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு இந்த வீடியோ டாக்குமெண்ட்ரி சாட்சியாகவே இருக்கும்.
Okay sir.
சரிங்களா?
ம்.
ஆனால் இந்த நான்கு கால் பசுவின் கோபூஜை நடந்த பிறகு அங்கே நடை திறக்கப்படும் பொழுது ஆஞ்சநேயர் வந்து விஸ்வரூப தரிசனத்தில் காட்சியளிக்கும் பொழுது இந்த ராகுவின் சந்திரத்தின் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மீனராசி நேயர்களும் ராகு சந்திரன் சேர்க்கை உடையவர்களும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுவார்கள்.
ம்ஹும்.
இன்னும் முக்கியமாக ஒரு விஷயத்த இந்த இடத்துல சொல்லிடணும். யாருக்கெல்லாம் மாமியாரால பிரச்சனை இருக்குங்க,
ம்.
எனக்கும் எங்க மாமியாருக்கும் ஸ்மூத்தான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை,
ம்.
எங்களுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே ஒரு இந்த ஒரு பிரச்சனையாலே மன ரீதியாக நம்ம பாதிக்கப்பட்டிருக்கனாலும் அவங்களும் சனிக்கிழமையில விடியகாத்தால இந்த பரிகாரத்தை, அதாவது பரிகாரம் மீன்ஸ் நம்ம என்ன சொல்கிறோம், மோதிரம் போடாதீங்க, கயிறு கட்டாதீங்க, அதெல்லாம் வேண்டாம்.
ம். ம்.
சொல்கிற டைமில் சொல்கிற இடத்துக்கு போய் நில்லுங்க. சனிக்கிழமையில விடிய காத்தால எழுந்துக்குங்க.
ம்ஹும்.
நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் இருங்க. வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து ஆல்ட் ஆகுங்க. மதுரையாக இருங்க, திருச்சியாக இருங்க, வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து சென்னையில் ஆல்ட் ஆகுங்க. விடிய காத்தால நங்கநல்லூர் ஆன் சார், நான் நாமக்கல் போகலாமா சார்? சார் நான் வந்து காடு அனுமந்தராய சாமியை பார்க்கலாமா சார்?
ம்ஹும்.
நோ, நான் வந்து நங்கநல்லூரில் நாமக்கல்ல போயிட்டு கோபூஜையை பார்க்கல. நான் ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்துல ரிசல்ட் வந்தால் தான் நான் ஷோராக என் மக்களை காப்பாற்றுறதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியும்.
ம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம நங்கநல்லூர் சொல்லியிருக்கோம். இதை சார்ந்து சவுத் சைடில் இருக்கிறவங்களுக்கு அங்கே எதனா ஆஞ்சநேயர்கள் இதுமாரி இருந்து அங்கே கோபூஜை நடந்து அங்கேயே ரிசல்ட் வருதான்னு இருந்துச்சுன்னா அப்போ கொங்கு பெல்ட்டுக்கு தனியாக நம்ம இன்னொரு வீடியோ தனியாக போட்டுருவோம்.
ம்.
இப்பொழுதுக்கு நம்மளுக்கு கிடைச்ச தகவல், நம்மளுக்கு கிடைச்ச result only for Nanganallur Anjaneyar. Every Saturday, every சனிக்கிழமை விடியற் காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த கோவில் அங்கே இருக்கணும். நாலு நாலரை நாலே முக்காக்கெல்லாம் போய் கியூவில் நின்றுட்டு அந்த மாடோடைய கோபூஜையை பார்த்துட்டு அந்த ஆஞ்சநேயருடைய விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்பொழுது மீனராசி நேயர்களுக்கு நான் சொல்ல வேண்டாம், நீங்களே போய் நேரடியாக பேட்டி எடுங்க.
ம். ம்.
மிகப்பெரிய மாற்றத்தை அவர்கள் நிச்சயம் சந்திச்சிருப்பார்கள். இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ. ஓகே சார், அதே மாதிரி இப்ப நீங்க நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போகணும்னு சொல்றீங்க. ஆனா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட வீட்டு பக்கத்துலயே ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு, நான் அங்க வழிபட்டா எனக்கான பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பா.
அதற்கான உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவதுமா நம்ம என்ன சொல்றோம்னா, நான் இவ்வளோ நாள் எதுக்கு இவ்வளோ நாள் லேக் பண்ணி எதுக்கு ஒரு வீடியோ போடுறேன்?
ம், ம்.
இப்போது எங்கள் ஆஃபீஸில் அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, சார் அப்பாயின்மெண்ட் ஹெவியாக இருக்குது சார், இந்த ஒரு வாரமாச்சும் கொஞ்சம் ஆஃபீஸில் இருங்க, கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணலாம், குறைக்கலாம், நீங்கள் ஏன் சார் இவ்வளோ ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம், ம்.
இப்போது நான் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு மட்டுமே நான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு நான் அழகாக சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம்.
ம்.
ஆனால் மக்கள் படுற கஷ்டத்தை அனுதினமாக பார்க்குறோமா? இறைவன் வந்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு பணத்தை கொடுக்குறாருன்ட்டு நம்ம உட்காந்து ஃபுல் எஃபெக்ட் போட்டு சம்பாதிக்கலாம். நான் இப்போ சொன்னதான், பிரபஞ்சம் எவ்வளோ கொடுக்குதோ அதை விட டபுள் மடங்கு திரும்பி எடுக்கும். நம்ம என்ன செய்கிறன்றது இந்த யூனிவர்ஸ் கவனிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
எதுலையுமே ஒரு நீதி, தர்மம், நியாயம், நேர்மை வேணும். நம்மளுக்கு யார் கடவுள்? கிளைண்ட்டு தான் கடவுள். அவங்க தானே நம்மளை வாழ வைக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோன்றத ஒரு செகண்ட் யோசிக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போது உங்களுக்கு ரிசல்ட் வரணும், மக்களுக்கு ரிசல்ட் வரணும், மக்கள் பலனடையணும், பயனடைய வேண்டும் என்று நம்ம ஒரு ட்ராவல் பண்ணி நாளை செலவழித்து நம்ம ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு ஒரு இடத்துல போயிட்டு இப்படி பண்ணால் பிரச்சனை தீரும். மீனராசிக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு பிலீவாக ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது ஏன் மக்கள் அதை சப்போர்ட், ஏன் வீட்டு பக்கத்தில் போகணும்னு நினைக்கணும்?
ம், ம்.
நம்மளுக்காக இவ்வளோ தூரம் அவங்க இறங்கி ஒர்க் பண்ணுறாங்கன்னா மக்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதானே நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், அடுத்த விஷயத்தை பூஸ்ட் பண்ணி அவங்கள மேலே கொண்டு வர முடியும்.
ம். ம், ம்.
இந்த வீட்டு பக்கத்துலேயே இருக்குது சார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா நானும் என் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலே வந்து ரெஃபர் பண்ணிட்டு போயிடலாமே.
ம்.
அப்படி பண்ணக்கூடாதுங்க. வீட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கட்டும், ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், நங்கநல்லூர்,
ஓகே சார். ம். ம்.
நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு கோபூஜை நடக்குது.
ம்.
கோபூஜை என்பது நான்கு கால் மிருகம். நான்கு கால் மிருகம் வந்து ராகுவோடைய பரிகாரத்துக்கு வேற லெவல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பரிகாரம்.
ம்.
அது கோபூஜையை நீங்க பார்க்க போறீங்க. வலது இடது ரெண்டு சைட்ல கோபூஜை நடந்த பிறகுதான் விஸ்வரூப தரிசனம் என்பது மனிதர்களை இறைவன் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு நேரம்.
ம்.
இதுல பார்த்தா பிரச்சனை தீரும் நான் சொல்றேன். இதுக்கு கூட என்னால போக முடியாது சார், வீட்டு பக்கத்துல இருக்குதுன்னு யாருன்னா போகலாம்னு கேட்டா தயவு செய்து அந்த மாதிரி கேள்விகளை கேட்பதை தவிர்த்து விடுங்கள். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. மக்கள் படுகின்ற கஷ்டத்தை இந்த ஃபீல்டில் அனுதினமும் இருக்கிறதுனால நான் பார்க்குறேன். நிச்சயமா மீனராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டு அந்த ஆஞ்சநேயர் கொடுத்தே தீர்வார்.
Okay sir.
Okay sir.
இதை வந்து நீங்களே நேரடியாக இப்போ இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகுது, டெலிகாஸ்ட் ஆகி ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் டைம் எடுத்துக்கங்க.
ம்.
நீங்களே ஒரு நாள் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இயர்லி மார்னிங் போங்க. திருப்போரூரில் எடுத்த மாதிரி நேரலை அங்கே எடுங்க.
கண்டிப்பா சார்.
அதில் எவ்வளோ பேர் உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்கிறாங்க மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமே வந்து ஜஸ்ட் லைக் தட்னு சொல்கிறதில்ல, ஆழமான கருத்து தான்.
கண்டிப்பா சார். ம். ஓகே சார், ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கும் தெளிவான விளக்கத்திற்கும் நன்றி சார்.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.